அனைவருக்கும் வணக்கம். இந்த ஒரு உலகம் கடவுள் படைச்சப்போ எவ்வளவு அழகா இருந்திருக்கும். அழகான ஒரு உலகம், ஆதாம் ஏவாள், கனி தரக்கூடிய மரங்கள். கடவுள் தன் படைச்சது எல்லாத்தையுமே நல்லது என அவர் கண்டார் அப்படின்னு நம்ம பைபிளும் சொல்லுது. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு இந்த உலகத்துல ஏன் பாவம் இருக்கு, ஏன் மக்கள் கஷ்டப்படுறாங்க, அதே மாதிரி ஏன் மரணம் இருக்கு, இப்படி பல்வேறு கேள்விகள் நம்மளை சுத்தி எழுந்துகிட்டே இருக்கும். கடவுள் தன் படைச்ச அனைத்துமே நல்லது என கண்டார் அப்படின்னா ஏன் இந்த பாவமும், ஏன் இந்த வீண் போட்டி பொறாமையும் இது போன்ற காரியங்கள் இன்னும் இந்த உலகத்துல மக்களை வந்து ஆட்டி கொண்டிருக்கு, நம்மளை வந்து நிம்மதியா வாழ விடாம பல வகையில் நம்மளுக்கு வந்து இது ஒரு இடையூறா இருக்கு. இது எல்லாத்துக்குமே ஒரு முதன்மையான காரணம் எது அப்படின்னு நம்ம யோசிச்சிருக்கோமா? ஆனா இதுக்கான பதில் ஒண்ணு இருக்கு. இது எல்லாத்துக்குமே முதன்மையான ஒரு காரியம் ஒரே ஒரு தவறான தேர்வு. ஆதாம் ஏவாள் செஞ்ச ஒரு தவறான ஒரு தேர்வு. அதை பத்தி தான் நம்ம வீடியோல பார்க்க போறோம். என்னோட பேர் Britto. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆதாம் ஏவாள் சந்தோஷமா தான் இருந்தாங்க. ஒரு நாள் அவங்க ரெண்டு பேரும் போயிட்டு இருக்கும்போது ஏவாள் கிட்ட வந்து பாம்பு வந்து என்ன சொல்லுது, இந்த ஒரு மரத்தின் கனியை வந்து நீங்க ஏன் உண்ணக்கூடாது அப்படின்னு கேட்டு ஏவாளை தவறுதலா தூண்டி அந்த பழத்தை சாப்பிட வச்சிடுறாங்க. கடவுள் அதை ஏன் வந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருந்தார் அப்படின்னா, அது விலக்கப்பட்டு இருக்கக்கூடிய மரம், அது அறிவின் மரம் அப்படின்றத குறிப்பிடுறாரு. அதுக்கப்புறம் ஏவாளும் சாப்பிட்றாங்க. ஏவாள் சாப்பிட்டதை ஆதாமுக்கும் கொடுத்து அவரும் சாப்பிட்றாரு. சாப்பிட்டதுக்கு அப்புறமா அவங்களுக்கு ஒரு உணர்வு ஏற்படுது. அந்த உணர்வு பயமா இருக்கு. பயப்படுறாங்க. தாங்கள் ஆடையின்றி இருப்பதை அவர்கள் உணர்கின்றார்கள். ஒரு தவறான ஒரு உணர்வை அவர்கள் பெறுகின்றார்கள். அதனால பயப்படுறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு கடவுளுடைய குரல் கேட்குது, ஆதாமே அப்படின்னு. அப்ப அந்த குரல் கேட்ட உடனே அவங்க போய் மறைஞ்சுக்கிறாங்க. மறையும் போது ஏன் மறைகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடவுள் கேட்கும்போது, நாங்க ஆடையின்றி இருக்கோம், அதனால எங்களுக்கு வந்து உங்க முன்னாடி நிக்கிறதுக்கு வெட்கமா இருக்கு, பயமா இருக்கு அப்படின்றத சொல்றாங்க. இங்க முதல்ல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, ஆண்டவருக்கு எதிராக நம்ம செய்யக்கூடிய பாவங்கள் நம்மளை ஆண்டவர்கிட்ட இருந்து விலக்கி வைக்குது. அதுதான் முதல்ல நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பேராபத்து. நம்ம செய்யக்கூடிய பாவங்கள் அனைத்துமே ஆண்டவர்கிட்ட இருந்து நம்மளை விலக்கி வச்சிரும். நம்ம ஆண்டவரை அடைய வேண்டும். நம்ம கோவிலுக்கு போகலாம், இல்லை வந்து தியானத்துக்கு போகலாம், எங்க வேணா புனித திருத்தலங்கள் எங்க வேணா போனாலுமே நம்ம பாவம் தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஏதோ ஒரு வகையில நமக்கு கூட இருக்கிறவங்களுக்கோ, இல்லை நம்ம குடும்ப உறுப்பினர்களுக்கோ, நம்மளுடைய நண்பர்களுக்கோ, இல்லை ஊர் பேர் தெரியாதவங்களுக்கோ ஏதோ ஒரு வகையில் நம்ம பாவம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா அந்த ஒரு பாவம் கடவுள்கிட்ட இருந்து நம்மளை வெகு தொலைவில் கூட்டிட்டு போயிடும். அதனாலதான் இன்னைக்கு நிறைய பேர் கிறிஸ்தவர்களா பெயரளவுல இருந்தாலுமே அவங்களால சர்ச்சுக்கு வர முடியல.
அங்க இருக்கக்கூடிய நற்கருணையை பெற முடியல, முழு பூசையிலும் உட்கார முடியல. இது எல்லாத்துக்குமே முதன்மையான காரணமா இருக்கிறது ஏதோ ஒரு வகையில அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு பயமும் தயக்கமும் தான். அந்த ஒரு பயமும் தயக்கமும் எதனால வருதுன்னா நம்பிக்கையின்மையினால் வருது. அந்த நம்பிக்கையின்மை எதனால வருதுன்னா இந்த ஒரு உலக காரிய காரியமும் பாவத்தினால வந்து வருது. கண்டிப்பா நம்ம பங்குகள்ல, நமக்கு தெரிஞ்ச வட்டாரங்கள்ல பெயரளவிலான இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. பெயரளவுல கிறிஸ்தவர்களா இருப்பாங்க, சண்டே சர்ச்சுக்கு போவாங்க, இல்லை அதுவும் போக மாட்டாங்க, ரேரா சர்ச்சுக்கு போவாங்க. இந்த மாதிரி பல காரியங்கள் தான் இருக்கும். பட் ஆனால் இதை நம்ம வந்து அப்படியே கடந்து போயிட முடியாது. ஏன்னா ஆண்டவரை விட்டு அவங்க வெ வெகு தொலைவில் போயிட்டு இருக்காங்க அப்படின்னா நிச்சயமா அவங்க பாவத்தின் வழி போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு, பாவத்துல விழுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அவங்க ரொம்பவே ஆபத்தான விளிம்பு நிலையில இருந்துகிட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். கடவுளுடைய தீர்ப்பும் வாக்குறுதியும் இங்க கொடுக்கப்பட்டிருக்கு. தொடக்க நூல் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் இறைவசனம். உனக்கும் பெண்ணுக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவேன். அவள் வித்து உன் தலையை காயப்படுத்தும், நீ அதன் குதிகாலை காயப்படுத்துவாய் என்றார். கடவுள் இங்க ஒரு மீட்பரை வந்து வாக்களிக்கிறார். இங்க முதல்ல பெண்ணின் சந்ததியாக நமது அன்னை அன்னை மரியாள் அவர்களை வந்து குறிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவன் மீட்பர். அந்த மீட்பர் யாரு? நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. இங்க தலை நசுக்கப்படுவது சாத்தானினுடைய அனைத்து சக்தியுமே நசுக்கி தூக்கி எறிவது. அதுக்கப்புறம் குதிகால் காயப்படுத்துவது நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய சிலுவை சாவினுடைய தியாகத்தை குறிக்கின்றது. ஆதாமினுடைய கீழ்ப்படியாமை நம்ம எல்லாரையுமே சீரழிச்சது. உலகத்திற்கு ஜென்ம பாவத்தை வந்து கொண்டு வந்தது. அந்த ஒரு பாவம் மரணத்திற்கு வழிவகுத்தது. ஆனா புதிய ஆதாம் ஒருத்தர் வந்தார். அது நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அவர் மூலயமா நம்ம மரணத்தை வென்று நிலை வாழ்வை பரிசாக பெற்றுக்கொண்டோம். கடவுள் இந்த வாக்குறுதியை கொடுத்துட்டாரு. கொடுத்ததுக்கு அப்புறமா நூற்றாண்டுகள் கடந்து போயிட்டே இருக்கு. இன்னும் கடவுள் கொடுத்த அந்த வாக்குறுதியானது நிறைவேறாமலே இருக்கு. அப்பதான் பெத்தலகேம்ல அந்த வாக்குறுதியினுடைய துவக்கம் பிறக்குது. நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வந்து பிறக்கிறார். புதிய ஆதாமாகிய நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு மீட்பை அருள்வதற்காக வந்தார். பழைய ஆதாம் என்ன பண்ணார்? ஏதேன் தோட்டத்துல பாவம் செஞ்சார். புதிய புதிய ஆதாமாகிய நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கெஸ்தமனி தோட்டத்துல நம்மளுடைய பாவங்களுக்காக இறைவனிடம் மன்றாடி தன்னையே வந்து சிலுவையில தியாகமாக ஒப்பு கொடுக்கறதுக்கு தயாரானார். அது போலவே பழைய ஆதாம் இறைவனுடைய கட்டளையை மீறி செயல்பட்டார். ஆனால் புதிய ஆதாமாகிய நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உமது சித்தம் எதுவானாலும் அது நிறைவேறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கீழ்ப்படிதலை உறுதியாக வலியுறுத்தினார். எல்லாத்தையும் விட ஆதாம் இந்த உலகத்திற்கு மரணத்தை கொண்டு வந்தார். நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து புதிய ஆதாமாகிய நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உலகத்திற்கு மீட்பை, சாவை வென்று மீட்பை நிலைவாழ்வை கொண்டு வந்தார். இதை சொல்லக்கூடிய ஒரு பைபிள் வசனம் ரோமையர் ஐந்தாம் அதிகாரம் பனிரெண்டாம் இறைவசனம். ஒரே ஒரு மனிதனின் வழியாய் பாவம் இந்த உலகத்தில் நுழைந்தது, அந்த பாவத்தின் வழியாய் சாவு வந்தது. அதுபோலவே எல்லா மனிதரும் பாவம் செய்ததால் எல்லா மனிதரையும் சாவு கவ்விக்கொண்டது. ஸோ முதல்ல பாவம் வந்துச்சு, அதுக்கப்புறம் வந்தவங்க எல்லாருமே பாவம் செஞ்சால பாவம் நம்மளை கவ்விக்கொண்டது. ஆனால் இந்த பாவத்திலிருந்து எப்படி விடுபடுவது இருக்கு. ரோமையர் ஆறாம் அதிகாரம் மூன்றிலிருந்து நான்கு வரை முடியக்கூடிய இறைவசனங்கள். திருமுழுக்கினால் கிறிஸ்து இயேசுவோடு இணைந்திருக்கும் நாம் அனைவரும் அவருடைய சாவிலும் அவரோடு இணைந்திருக்கின்றோம் என்பது உங்களுக்கு தெரியாதா? இறந்த கிறிஸ்துவை மாட்சிமிகு தந்தை உயிர்த்தெழ செய்தார். அவ்வாறு நாமும் புதுவாழ்வு பெறுவர் பெறுவர்களாய் வாழும்படி திருமுழுக்கின் வழியாய் அவரோடு அடக்கம் செய்யப்பட்டோம். ஏனென்றால் நம்ம எல்லாருமே பாவம் செஞ்சவங்க, ஜென்ம பாவத்தோடு பிறக்கக்கூடியவர்கள். ஆனால் அந்த ஜென்ம பாவத்தை கழுவி நமக்கு ஒரு புது பிறப்பளிப்பது நம்ம வாங்கக்கூடிய திருமுழுக்கு தான். இங்கே தான் திருமுழுக்கினுடைய முக்கியத்துவம் ரொம்பவே ஆழமாக உணர்த்தப்படுது. திருமுழுக்கு என்பது வெறும் நம்ம கிறிஸ்தவ வாழ்க்கைக்குள்ள ஒரு சடங்காக கிறிஸ்தவராக மாறுறதுக்கான ஒரு தயாரிப்பு மட்டும் வந்து கிடையாது. நம்ம பாவ வாழ்க்கையை விடுத்துட்டு இறைவனோட இறைவனோட குடும்பத்தில் இணைஞ்சிட்டு புதிய வாழ்க்கையை துவக்கதற்கான ஒரு முக்கியமான ஒரு கட்டம் இது. கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பு எப்படி வேணால் நடந்திருக்கலாம். ஆனால் கிறிஸ்து பிறந்து நமக்காக சிலுவையில் தன்னையே அர்ப்பணிச்சுட்டு அவர் சாவை வென்று உயிர்த்தெழுந்துட்டார். ஆகையால் இதுக்கப்புறம் வரக்கூடிய ஒரு புதிய உடன்படிக்கையின் படியில நம்ம எல்லோருமே கிறிஸ்தவர்களாக நம்ம எல்லோருமே தந்தை மகன் தூய ஆவியினுடைய பெயரால திருமுழுக்கு பெறுகின்றோம். பெற்றுக்கொண்டு அதன் வழியாக மட்டும்தான் நம்ம பழைய பாவ வாழ்க்கையிலிருந்து விடுத்து புதிய வாழ்க்கையில நம்ம நுழையப்படும் இறைவனுடைய குடும்பத்தில் நம்மளால சேர முடியும். இன்றைக்கு பல்வேறு கருத்துக்களும் பல்வேறு கருத்து வேறுபாடுகளும் இந்த திருமுழுக்கை ஒட்டி இருக்கு. நீர்ல முழுங்கி எழுந்தாதான் வந்து முழுக்க ஞானஸ்தானம், அது போலவே குழந்தைகளுக்கு ஞானஸ்தானம் கொடுக்கக்கூடாது, அது வந்து பைபிளில் இல்லை, இயேசுவே முப்பது வயசுல தான் வந்து ஞானஸ்தானம் பெற்றுக்கொண்டார் இப்படின்னு பல்வேறு கதைகள் வந்து போயிட்டுருக்கு. இது வந்து இயேசு முப்பது வயசுல ஞானஸ்தானம் பெற்றது வந்து அது உண்மைதான். ஆனால் இருந்தாலும் இந்த இயேசுவினுடைய ஒரு திட்டம் எதற்காக, இயேசுவினுடைய இந்த ஒரு புதிய உடன்படிக்கை எதற்காக?
புதிய ஆதாமாகிய இயேசு கிறிஸ்து பழைய ஆதாம் செய்த அனைத்து பாவங்களையுமே வந்து இருந்து மக்களை மீட்டெடுத்து இந்த ஒரு உலகத்தின் பாவத்திற்காக தன்னையே வந்து ஒப்பு கொடுத்து சிலுவையில மரித்து உயிர்த்தெழுந்தார். ஆகையால் புதிய உடன்படிக்கையை அவர் உருவாக்கியிருக்காரு. பாவத்தை வந்து தள்ளிவிட்டிருக்காரு. பாவம் இப்போ உலகத்துல வந்து கிடையாது. நம்ம எப்போ ஞானஸ்தானம் பெற்றுக்கொண்டு கிறிஸ்தவர்களாக மாறுகின்றோமோ, தந்தை மகன் தூயாவின் பேரால் ஞானஸ்தானம் பெறுகின்றோமோ, அப்பவே நம்ம ஜென்ம பாவத்திலிருந்து நம்ம விடுதலை அடைகிறோம். கடவுளோட குடும்பத்துல நம்ம இணையிறோம். புதிய வாழ்க்கையை நம்ம துவக்கிறோம். ஆகையால் அது எவ்வளவு சீக்கிரம் கொடுக்க முடியுமோ, ஒரு பிறந்த குழந்தைக்கு கூட எவ்வளவு மணி நேரத்துக்குள்ள கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லது. ஏன்னா ஒரு குழந்தையை நம்ம ஜென்ம பாவ இயல்பிலேயே நம்ம வளர்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா அந்த பாவம் பாவம் என்றே அறியாமல் அந்த ஒரு பாவத்தை செய்து கொண்டிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அவங்க மிகவும் விளிம்பு நிலையில இருக்காங்க. பாவத்தில் தள்ளப்படுவதற்கான விளிம்பு நிலையில இருக்காங்க. அது ரொம்பவே ஆபத்தான ஒரு நிலை. ஆகையால் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பிறந்து உயிர்த்தெழுந்து ஒரு புதிய உடன்படிக்கை கொடுத்துட்டு போயிட்டார், புதிய ஆதாமா. நம்ம அதையும் அதை உடன் அதை வந்து உறுதியாக கடைபிடிக்கக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். ஆகையால் திருமுழுக்கை ஒட்டி இருக்கக்கூடிய இந்த ஒரு விஷயத்துக்கு நான் பதில் சொல்லிட்டேன். இங்கே ஆதாமினுடைய கீழ்ப்படியாமை உலகத்திற்கு பாவத்தை கொண்டு வந்தது. கிறிஸ்துவனுடைய கீழ்ப்படிதல் நம்ம எல்லாருக்குமே மீட்பை கொண்டு வந்தது. இங்கிருந்து நம்ம என்ன கத்துக்கிறோம் அப்படின்னா, இறைவனுக்கு கீழ்ப்படிந்து வாழ்வதே ஒரு சிறந்த வழி. இந்த ஒரு தவக்காலத்துல நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு பாடம், இறைவனுக்கு கீழ்ப்படிந்து வாழ்வது மிகவும் அவசியம். ஏனென்றால் ஆதாமினுடைய கீழ்ப்படியாமை நம்மளை வந்து இந்த ஒரு உலகத்திற்கு பாவத்தை கொண்டு வந்தது. பாவத்தின் மூலமாக மரணம் வந்தது. ஆனால் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கீழ்ப்படிந்து இருந்ததால் இந்த ஒரு உலகத்திற்கு மீட்பு கிடைச்சது. ஆகையால் நம்ம கீழ்ப்படியாம பாவம் செய்ய போறோமா, இல்லை இயேசு கிறிஸ்து காட்டிய வழியில் இறைவனுக்கு கீழ்ப்படிந்து நிலைவாழ்வை பரிசாக பெற்றுக்கொள்ள போறோமா? ஏனென்றால் நம்ம கடவுளுக்கு கீழ்ப்படியலைன்னா நிச்சயமா பாவம் செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் ரொம்பவே அதிகமா இருக்கு. ஆகையால் இந்த ஒரு தவக்காலத்துல அந்த உறுதி ஏற்போம். அதற்கான தயாரிப்பில் நம்மை இன்னும் வலிமைப்படுத்துவோம். கிறிஸ்துவின் நாமம் இன்றும் என்றும் போற்றப்படுவதாக. ஆமென்.